என்னப்பா சிஎஸ்கே டஃப் ஃபைட் கொடுக்குறீங்க போல இருக்கு, மினி ஆக்ஷன்லேயே நீங்க தான் போல இருக்கு, ஒரே போட்டி தான் போல இருக்கு, உங்களுக்கு கேகேஆர் மட்டும்தான் அதிக பர்சோட பாத்தீங்கன்னா சிஎஸ்கே தான் போக போறாங்க அப்படின்னு வந்து ரிலீஸ் பண்ற பிளேயர் மட்டும் இல்ல, ரீடைன் பண்ண பிளேயரும் பாத்தீங்கன்னா தரமான பிளேயர்ஸ் எல்லாத்தையுமே ரீடைன் பண்ணிருக்காங்க. எடுக்க போற பிளேயரும் பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா டார்கெட் பண்ண எல்லாத்தையும் எடுத்துருவாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க, லைக் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். இந்த வீடியோ நிறைய ஷேர் ஆகும், முடிஞ்சா ஹைப்பை கூட தட்டி விடுங்க. உங்களுக்கு பிடிச்ச டீமோட ரிட்டன்ஷன் அண்ட் ரிலீஸ் வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோக்கள்ல வரும். எல்லாத்துக்கும் நீங்க தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். சிஎஸ்கேவோட பார்க்கும்போது எனக்கு வந்து ரிலீஸ்டு வந்து சர்ப்ரைஸ் எதுவுமே இல்லை. நான் என்னன்னா பத்திரானாவை செல்ல பிள்ளை, பத்திரானாவை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும் அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து முன்னாடி ஃபயர் விட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவரே ரிலீஸ் செய்யப்பட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த அளவு ஃபார்ம் கிடையாது. இப்ப டொமஸ்டிக்ல அந்த அளவு பண்ண மாட்டேங்கிறாரு. ஏன் ஸ்ரீலங்கன் டீம்லயே பாத்தீங்கன்னா அவரை எடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்படி இருக்கும்போது பதிமூணு கோடி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஹை பிரைஸா தான் இருக்கு. அந்த இடத்துல வந்து இப்ப ஆக்ஷன்ல அவர் போறாரு அப்படின்னா அதிகபட்சம் ஒரு அஞ்சு கோடி ஆறு கோடி அந்த மாதிரி வந்து கம்மி பிரைஸ்ல கூட எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிஎஸ்கே ட்ரை பண்ணுவாங்கன்ற மாதிரி தான் தோணுது. என்ன பண்றாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ரீடைன் செய்யப்பட்ட வீரர்களை வந்து ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தரலாம். ருத்ராஜ் கெய்க்வாடு, அப்புறம் ஆயுஷ் மாத்ரே, டெவல் பிரவீஸ், எம் எஸ் தோனி அவர்கள், தலையோட தரிசனம் அடுத்த வருடமும் தொடருது, உர்வில் பட்டேல் அவர்கள், அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா சிவம் துபே, ஜேமி ஓவர்டன். போன தடவை கரெக்டாக நம்ம யூஸ் சொல்லியிருந்தோம், யூஸ் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து ஒரு ஹிட்டராகவும் பயன்படுத்திக்கலாம், அங்கிட்டு வந்து ஒன்று ரெண்டு ஓவர் தேத்திக்கலாம்னா அதை வந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே வந்து இது பண்ணியிருக்காங்க. ஜேமி ஓவர்டன் வந்து ரீடைன் செய்யப்பட்டிருக்காரு. அப்புறம் ராமகிருஷ்ணா கோஸ், நூர் அகமது, கலீல் அகமது, அன்சுல் கம்போஜ், குர்ஜப்னீத் சிங் பார்த்தீங்கன்னா இப்போ டொமஸ்டிக்ல வந்து நல்லாவே பண்ணிட்டு இருக்காரு. மூணு விக்கெட் அந்த மாதிரிலாம் எடுத்துட்டு இருக்காரு. அவரையும் பார்த்தீங்கன்னா ரீடைன் பண்ணியிருக்காங்க. அப்புறமேட்டு நேத்தன் நெல்ஸ் நம்ம சொல்லவா தேவையில்லை. இப்போ ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக பார்த்தீங்கன்னா வேற லெவல்ல போட்டாரு. அவர் வந்து அழகாவே பார்த்தீங்கன்னா ரீடைன் பண்ணியிருக்காங்க. அப்புறமேட்டு ஸ்ரேயஸ் கோபால், முகேஷ் சௌத்ரி இவங்க எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ரீடைன் பண்ணியிருக்காங்க. இதுல வந்து ட்ரேட் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இது சொல்லி சொல்லி வாயும் வலிச்சு போச்சு. சேட்டா வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி அங்க பாத்தீங்கன்னா கேப்டன் லெவல்ல பாத்தீங்கன்னா ஜடேஜாக்கு வேற லெவல்ல கொளுத்தி எடுத்திருக்காங்க. பிகில் படத்துல தளபதியோட என்ட்ரி இருக்கும்ல, அந்த மாதிரி வெடி எங்கிட்டு போட்டு அவரை அடிச்சுட்டு அல்லா போல் நல்லா போல்ன்ற மாதிரி பாத்தீங்கன்னா கேப்டன் நீங்க தான் போலயே ஜடேஜா, அதுக்காக தான் போயிருக்கீங்க போலன்ற மாதிரி இன்னைக்கும் மேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா அதிக விக்கெட்டும் பாத்தீங்கன்னா அவர் தான் எடுத்திருந்தாரு. நாலு விக்கெட் எடுத்து நான் போற ராஜஸ்தானு சிஎஸ்கேக்கு ஒரு மிரட்டி காட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு என்னடா போற நேரத்துல எப்படி பண்றியப்பா அப்படின்ற மாதிரிலாம் வந்து பண்ணி விட்டாரு இன்னைக்கு. இன்னைக்கு மேட்ச் பார்த்தவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். சவுத் ஆப்பிரிக்கா எதிராக வேற லெவல்ல சுருட்டினதே பாத்தீங்கன்னா வந்து நம்ம ஜடேஜா அவர்கள் தான். அதனால வந்து அவரை வந்து ட்ரெயின்ல இது சாம் கரன் சுட்டி குழந்தைங்க பாத்தீங்கன்னா அங்க போயிட்டாப்ல. அதுக்காக சஞ்சு வந்து இங்க வந்திருக்காங்க. இப்போ காமெடியான விஷயம் என்னன்னா, ரொம்ப நாளாவே வந்து பாத்தீங்கன்னா டானவன் பெரேரா வந்து வந்து ஜேஎஸ்கேல இருந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கணும், சிஎஸ்கே கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரிலாம் இது பண்ண ஒரு கோடி கொடுத்து ஆர்ஆர் போயிட்டாரு. ஆக்ஷன்ல விட்டுருந்தாலாச்சும் ஒரு நாலஞ்சு கோடி வந்திருப்பாரு. அது எங்க தேவையில்லாத வேலை விடுங்க அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா அழகா ட்ரேடுமே வந்து முடிச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னா. ரிலீஸ் செய்யப்பட்ட வீரர்கள் அப்படின்னு பார்க்கும்போது ராகுல் திரிபாதி, திருப்பதிக்கே போயிட்டு மொட்டை அடிச்சாலும் அவர் ரீட்டைன் ஆக மாட்டாருன்னு சொல்லிட்டு நம்ம நல்லாவே தெரியும். போன சீசனே நம்ம சொல்லிட்டோம், பாதியிலே வச்சு ரிலீஸ் பண்ணுங்க அவரை, இல்லை இன்ஜுரி ஆச்சுன்னு சொல்லிட்டு உட்கார வைங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் வன்ஸ் பேடியும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை யங்ஸ்டர். அப்புறம் ஆண்ட்ரே சித்தார்த்து அவரையுமே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா ரச்சின் ரவீந்திரா அவர்கள், டெவன் கான்வே, இவங்க ரெண்டு பேரையும் வந்து ஏன் வந்து ரிலீஸ் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு நம்ம முன்னாடியே வந்து பேசியிருந்தோம். என்ன காரணம் அப்படின்னா ஓப்பனிங் ஸ்லாட்டை வந்து ஃபில்அப் பண்ணும் அப்படின்றதுக்காண்டி தான் பாத்தீங்கன்னா உர்வில் பட்டேலா இருக்கட்டும், சஞ்சு சாம்சனா இருக்கட்டும், இவங்களெல்லாம் ஆயுஷ் மாத்திரை இவங்கெல்லாம் வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு அங்கே வேலையே இருக்காது. அது மட்டும் இல்லாமல் ஓவர்சீஸ் ஸ்லாட் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ஸ்லாட் வந்து குறையுது. அப்படி இருக்கும்போது அழகா இவங்கெல்லாம் ரிலீஸ் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி சொன்னா அதுதான் வந்து இவங்களுமே பண்ணியிருக்காங்க. அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா தீபக் ஹூடா அவர்கள் இருந்தாதான் ஆச்சரியம் அப்படின்ற மாதிரி ரிலீஸ் பண்றாங்க. அப்புறம் நம்ம தமிழக வீரர் சேர்ந்த விஜய் சங்கர் ஒரு மேட்ச் எல்லாம் அவர் காப்பாத்தி இருந்திருக்கலாம், பல மேட்ச் அவர் கையில கிடைச்சிச்சு, ஆனா வந்து அவர் யூஸ் பண்ணிக்கவே இல்லை. அதனால பாத்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அப்புறமேட்டு ஷேக் ரஷீதையும் பாத்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ ஒரு சில மேட்ச் வாய்ப்பு கிடைச்சு அந்த அளவு ஓரளவு பண்ணப்ப இருந்தாலுமே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அப்புறமேட்டு கமலேஷ் நாகர்கோட்டையும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க, இவருக்கு வாய்ப்பே கிடைக்கல. அப்புறமேட்டு பத்திரானா ரிலீஸ் பண்ணதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸாவே இருந்துச்சு. அப்புறமேட்டு அஸ்வின் அவர்கள் நம்ம சொல்ல தேவையில்ல, பாத்தீங்கன்னா அவரையே வெளியில போயிட்டாரு. ஆக மொத்தத்துல வந்து சிஎஸ்கே கையில எவ்வளவு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து நாற்பது நாற்பத்தி மூணு கோடிக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா கையில இருக்கு. ஆள் இவங்க நாற்பது கோடினா நான் ஒரு இருபது கோடி எக்ஸ்ட்ரா வச்சுட்டு வரேன்டியோ அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா கல்கத்தா வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் கல்தா கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி அவங்களும் வந்து ஷாருக் கானோட டீம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களும் வந்து மிகப்பெரிய ஒரு பர்சோட வராங்க. அதே மாதிரி ரெண்டே போட்டி தான் அவங்களுக்கு இருக்கும். கடைசியில ரெண்டு கோடி வச்சுக்கிட்டு நாங்க வரலாமா அப்படின்ற மாதிரி நாங்க ரீட்டைன்லேயே முடிச்சிட்டோம், ட்ரேட்லேயே முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்மோஸ்ட் வந்து மும்பை வந்து முடிச்சிட்டாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் சிஎஸ்கே வந்து யார் யாரெல்லாம் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்னொரு ஒரு ஃபாஸ்ட் பவுலரை வந்து ட்ரை பண்ணலாம். அதுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா மிடில் ஆர்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு குறைகள் இருக்கும், அதை தேய்க்கிறதுக்காண்டி வந்து ஒருத்தரை ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி வந்து கேம்ரோன் கிரீனை வந்து கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா கொல்கத்தாட்ட ட்ரை பண்ணி எடுக்கிறதுக்கு பார்க்கலாம். இவங்க ரெண்டு பேர் வந்து ரேட்டை ஏற்றி விட்டுட்டே போவாங்கன்னா மற்றவங்க யார்கிட்டயும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் இருபது இருபத்தஞ்சு அப்படின்ற மாதிரி சொற்ப இதுதான் இருக்கு. அவங்க அப்படியே பத்து கோடி பதினஞ்சு கோடி வந்து கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வாங்க முடியாது. ஆனா இந்த இடத்துல வந்து சிஎஸ்கேவா இருக்கட்டும் கொல்கத்தாவா இருக்கட்டும் இவங்க ரெண்டு பேர் வந்து பாத்தீங்கன்னா இவங்க விட்ட பிளேயரே வந்து கம்மி ரேட்டுக்குமே எடுக்கலாம். இப்ப வந்து பத்திரானா வந்து எடுக்கணும் முடிவு பண்ணாங்க அப்படின்னா பதிமூணு கோடிக்கு வந்து வந்து வெளியில விட்டாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா பதிமூணு கோடி சேவ்ட் ஆச்சு. எட்டு கோடி, ஒன்பது கோடி, ஆறு கோடி, அஞ்சு கோடிக்கு அந்த மாதிரிலாம் கிடைச்சாரு அப்படின்னா கண்டிப்பாவே எடுத்து போட்டுப்பாங்க. மீண்டும் ட்ரைன் பண்றதுக்கும் வாய்ப்புகளும் ரொம்பவே அதிகமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். என்னைய பொறுத்த வரைக்கும் சிஎஸ்கே வந்து நல்ல ஒரு மூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் எனக்கு சொல்ல தோணுது. ஏன்னா வந்து கரெக்டான பிளேயர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரீட்டைன் பண்ணாங்க. நான் வந்து ஆச்சரியப்பட்டது என்ன, ஜேமி ஓவர்டனோட வந்து ரீட்டைன் தான். ஏன்னா அவரே ஒரு ஆல்ரவுண்டர் வேற, நல்லா பண்ணக்கூடியவர், கரெக்டா யூஸ் பண்ணாதனாலதான் அப்படி ஆயிருந்துச்சு.
அதனால என்னைய பொறுத்த வரைக்கும் கரெக்டா ரீட்டைன் பண்ணிட்டாங்க, கரெக்டா ரிலீஸ் பண்ணிட்டாங்க. நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், பத்திரானா வெளியில விட்டு கூட எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வந்து சிஎஸ்கேவும் பண்ணியிருக்காங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சிஎஸ்கே வந்து யாரை வந்து ட்ரை பண்ணணும், அது மட்டும் இல்லாம இந்த ஸ்குவாட் எப்படி இருக்கு, உங்களோட பிளேயிங் லெவல்லாம் என்னென்ன, எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.